வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, இன்றைக்கு நாங்கள் முழு குரக்கனில் மென்மையான ரொட்டி சுடுவோம். எப்படி சுடுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதில் நான் 250 கிராம் குரக்கன் எடுத்து நல்லா வடிவாக கழுவி துப்புரவாக்கி ஒரு 10 மணித்தியாலம் இதில் நான் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் உள்ள தண்ணியை நாங்கள் ஒரு வடிதட்டில் ஊற்றி நல்ல வடிவாக வடித்து எடுத்துக்கொள்வோம், தண்ணி இல்லாமல். வடித்து எடுத்த குரக்கனை நாங்கள் ஒரு மிக்சி கப்புக்குள்ளே மாற்றிக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் மிக்சி கப்பில் போட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு நாங்கள் உப்பு போடுவோம். உப்பு போட்டு நல்ல வடிவாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. இப்போ குரக்கனை அரைச்சி எடுத்துட்டோம். நல்ல இறுக்கமான கலவையாக இப்படி நீங்கள் அரைச்சி எடுக்கணும். தோல்கள் ஒன்று ரெண்டு இருக்கும், அது இருந்தால் பரவாயில்லை. அரைச்ச குரக்கன் மாவை இப்போ நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதை மூடி ஒரு பக்கமாக வச்சுட்டு மரக்கறிகளை கொஞ்சம் தயார் செய்து கொள்ளுவோம். ஒரு கேரட் எடுத்திருக்கிறேன், ஓவா ஒரு துண்டும் எடுத்திருக்கிறேன், பாதி வெங்காயம், 2 குண்டு மிளகாய், கொவ்வையில் கொஞ்சம். இப்போ இது எல்லாத்தையும் கழுவி நாங்கள் வெட்டி தயார் செய்து கொள்ளுவோம். குரக்கன் வந்து எப்போவுமே உடம்புக்கு நல்லம். ஆனால் அது புட்டை வச்சாலும் ரொட்டி சுட்டாலும் கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அதால் நிறைய பேர் அதை சாப்பிட விரும்புறதில்லை. ஆனால் நீங்கள் ஒரு முறை இப்படி ஊற வச்சு நீங்கள் உடனே அரைச்சி ரொட்டி சுட்டு பாருங்கள். ரொட்டி நல்லா சாஃப்டாக இருக்கும். கோதுமை ரொட்டியை விட இந்த ரொட்டி நல்லா சாஃப்டாக இருக்கும். மற்றது ஊற வச்சு சாப்பிட்றது, தானியங்களை ஊற வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. இதை நீங்கள் கட்டாயம் வீட்டில் செய்து பாருங்கள். அதுக்கு பிறகு நெடுக இந்த ரொட்டி தான் சுடுவீங்க. குரக்கனில் உண்மையிலேயுமே எங்களுக்கு உடம்புக்கு தேவையான நார்ச்சத்து இருக்கிறது அந்த கோதில் தான். நாங்கள் மாவாக திரித்து சாப்பிடும்போது அந்த கோது வந்து முற்றிலுமே பவுடராகி எங்களுக்கு உடம்புக்கு தேவையான நார்ச்சத்து கிடைக்கிறதில்ல. இப்போ சுகர்காரருக்கெல்லாம் இப்படி செய்து சாப்பிட்றது தான் நல்லது. அதோடு இந்த ரொட்டியில் நான் கொவ்வையில் போட்டிருக்கிறேன். இந்த கொவ்வை இலைகளுமே சுகர்காரருக்கு அவ்வளோ ஒரு நல்லது உடம்புக்கு. நீங்கள் காலமை செய்து வச்சுட்டு காலமை உண்டு, மத்தியானம் உண்டு, பின்னேரம் டீ டைமில் உண்டு, அப்படி கூட சாப்பிடலாம். நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அடிக்கடி பசியும் எடுக்காது. அதோட ரத்தத்தில் சீனின்ற அளவும் கட்டுப்பாடாக இருக்கும். இப்போ நாங்கள் வெட்டி வச்சுருந்த மரக்கறிகளை ஒவ்வொன்றா எங்களோட மா கலவைக்குள்ளே போடுவோம். முதல்ல நான் கோவா போடுறேன்.
இப்போ கேரட் போடுறேன், வெங்காயம், குண்டு மிளகாய், கொவ்வையில் போடுறேன். அதோட சீரகம் ஒரு கொஞ்சம் போடுறேன். சீரகம் உடம்புக்கு நல்லது. அதோட கொஞ்சம் இடித்த மிளகாய் தூள் சேர்க்கிறேன். இப்போ நாங்கள் இதில் முட்டை ஒன்று அடித்து விட்டுக்கொள்ளுவோம். ஒரு முட்டை காணும். எல்லாத்தையும் போட்டதுக்கு பிறகு நாங்கள் வடிவாக கையால் இந்த மாவை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்ல வடிவாக குழச்சி எடுப்போம். ஒரு 5 நிமிஷம் பண்ணாலும் நீங்கள் இதை நல்ல வடிவாக கலந்து விடணும். குரக்கன் மா பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகளில் சரியான விலை. நாங்கள் கன விலை கொடுத்து வாங்குறதிலும் பார்க்க குரக்கனை இப்படி நாங்கள் வீட்டில் வேண்டி கொண்டு வந்து வச்சு நாங்கள் தேவைப்படுற நேரம் ஊற வச்சு நாங்கள் வேண்டிய சாப்பாடு செய்து சாப்பிடலாம். குரக்கன் சாப்பாடுகள் வந்து இப்போ வருத்தக்காரர் தான் சாப்பிடணும் இல்லை, எல்லாருக்குமே நல்லது. பொதுவாக இந்த உடம்பு வெயிட் கூடி போச்சு, உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறார்கள் கட்டாயம் அடிக்கடி குரக்கன்னு சாப்பாடில் சேர்த்து கொள்ளுங்க. இப்போ மா தயாராகிட்டுது. நாங்கள் இப்போ ரொட்டி சுட தொடங்குவோம். தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டேன். அதில் நாங்கள் கொஞ்சம் வடிவாக எண்ணெய் பூசிக்கொள்ளுவோம். எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, பூசினா காணும். வடிவாக பூசிட்டு நாங்கள் கையால் அந்த குரக்கனை அப்படியே அள்ளி ஒரு உருண்டையாக வச்சு கைகளாலேயே நல்ல வடிவாக தட்டி விடுவோம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் ரொட்டி தட்டி முடிஞ்சது. ரொட்டி சுடட்டும். ஓரங்களை லேசாக கிளப்பி விடுங்க தோசை கரண்டியால். அடுப்பு கூட எரிஞ்சுதுன்னு சொன்னால் சில நேரம் அடியில் பிடிக்க பார்க்கும். எப்போவுமே ரொட்டி வந்து மேல் பகுதி ஈரலிப்பு இல்லாமல் போனதுக்கு பிறகு தான் நீங்கள் மற்ற பக்கம் திருப்பி போடணும். ஈரலி போட்டு திருப்பி போட்டிங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு அவியாது. அப்படியே மேல் பகுதி எங்களோட கையில் ஒட்டாமல் வரணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் ரொட்டியை திருப்பி போட வேணும்.
உண்மையிலேயே இதை விட ஒரு சிறந்த காலை உணவு இருக்காது. ஏனென்னா முதலாவது இதில் குரக்கன், ரெண்டாவது மரக்கறிகள் போட்டிருக்கிறோம், அடுத்தது முட்டை போட்டிருக்கிறோம். எல்லாத்துக்கும் மேலதிகமாக நாங்கள் இதில் கொவ்வை இலைகள் சேர்த்துருக்கிறோம். இது எல்லாமே சிறந்த ஒரு முழுமையான ஆரோக்கியமான உணவாக இருக்கும் எல்லாருக்குமே. குரக்கனை இப்படி ஊற வச்சு சாப்பிட்றதன் மூலம் எங்களுக்கு குரக்கனை முழு பயனும் எங்களோட உடம்புக்கு கிடைக்கும். நல்ல வடிவாக ரொட்டியை ரெண்டு பக்கம் மாறி மாறி திருப்பி போட்டு சுட்டு எடுக்கணும். நாங்கள் குரக்கல்ல தோசையும் செய்து சாப்பிடுவோம். ஆனால் தோசையாக சாப்பிடக்க நாங்கள் அதை நல்ல மெல்லிசாக தான் ஊற்றுவோம். மெல்லிசாக ஊற்றி சுடையக்குள்ள முழுக்க ரோஸ்ட் ஆகும். ரோஸ்ட் ஆகிறத விட இப்படி மொத்தமாக கொஞ்சம் ரொட்டி மாதிரி நாங்கள் செய்து சாப்பிடக்குள்ள അതിൻ്റെ முழு பயனுமே எங்களோட உடம்புக்கு கிடைக்கும். இப்போ எங்களோட இந்த ரொட்டி சுடுபட்டுட்டுது. இதை நாங்கள் எடுப்போம். இதை மாதிரி மற்ற எல்லா ரொட்டிகளையும் நாங்கள் சுட்டு எடுத்துக்கொள்வோம். இந்த ரொட்டி ஒரு ஆள் ஒன்று சாப்பிட்டாலே தாராளமாக எங்களுக்கு காணும். எங்களோட ரொட்டியெல்லாம் தயாராகிட்டுது. எங்கள் ரொட்டியெல்லாம் தயாராகிட்டுது. இதோடு நீங்கள் ஏதாவது வீட்டில் வச்சுருக்கிற ஏதாவது ஒரு குழம்போட சாப்பிடலாம், அல்லது ஒரு வாழைப்பழத்தோட என்னன்னு சாப்பிடலாம். பிளேண்டியோடையும் நல்லா இருக்கும். பாருங்கள் எங்களோட ரொட்டி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி. இதை சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.